சுற்றி பார்க்கலாம். அப்புறம் ஒரே ஒரு கொய்யாக்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பாருங்க, ஒன்று இருக்குது, அதை நாளைக்கு பறிச்சிக்கலாம். இது 2-3 நாள் கழித்து பறிக்கலாம். ஃபுல்லுமே இது சப்போட்டாவுக்கு எல்லாமே அந்த மோர், புளிச்ச மோர் நல்லா அடித்து விட்ருக்குங்க. பவளமல்லி, பேபி செம்பருத்தி எல்லாத்துக்குமே நல்லா புளிச்ச மோர் அடிச்சிருக்கேன். மஞ்சள் கலர் செம்பருத்திக்கு அடிச்சிருக்கேன். அதுலேயும் கொஞ்சம் பேன் மாதிரி இருக்குது. இன்றைக்கான டேபிள் ரோஸ் இன்றைக்கும் பாருங்கள், அழகழகாக இன்றைக்கி பூத்துருக்காங்க சூப்பராக. சங்குப்பூவு இந்த ரெட்டு கலரு ஒத்த செம்பருத்தி நல்லா இருக்குது. இன்றைக்கி வெள்ளை கலரு டேபிள் ரோஸ்லேயும் இருக்குது. ஒவ்வொரு பூவு இருக்குங்க. பன்னீர் ரோஸ் ஒரு 4-5 இருக்குது. முல்லைப்பூ கொஞ்சமாக இருக்குது பாருங்கள். இதுக்கு தான் மோர் அடித்து விட்ருக்கேன் நல்லா, அந்த மாவுப்பூச்சிக்கு, மாவுப்பூச்சி தொல்லைக்கு. இன்றைக்கி செம்மையாக ஒரு அடுக்கு செம்பருத்தி பூத்துருக்காங்க. இதுக்கும் தான் அடிச்சிருக்கேங்க. இன்றைக்கான டேபிள் ரோஸ் இங்கே இருக்கிற செடி. அவ்வளோதான். பிடிச்ச லைக் பண்ணுங்கள். பாய்.